உஹது போரில் அறுக்கப்பட்ட மாடு லிஸ்ட்டு என்கிட்ட கொடுங்க, அதுக்கப்புறம் ரசூல்லா ஜவாமியில் கலீம் இல்லா முத்தசாபியாத்தா பேச மாட்டாங்கிறத நான் சொல்கிறேன். எதிரிகளின் உள்ளத்தில் என்னை பற்றிய அச்சமும் ஊட்டப்பட்டு எனக்கு வெற்றி அளிக்கப்பட்டுள்ளது. இது இகாமத்து தீன் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கும்போது போர்கள் கம்பல்சரி அந்த காலத்தில். அப்போ அந்த போருக்கான ஒரு ஆயுதம் என்ன, மிகப்பெரிய ஒரு இது என்ன, எதிரியுடைய அச்சம். இன்றைக்கும் எடுத்தீங்கன்னா இஸ்லாமிய கொள்கையை பார்த்து உலகம் பயப்படுது. இன்றைக்கும் வந்து நீங்கள் இஸ்லாத்துடைய கொள்கையை ஆஸ் it is எடுத்து வைங்க. நேற்று ஒரு கிளிப்பு, இந்த பிகே யார் அவர், பிரசாந்த் கிஷோர், அது வாட்ஸ்அப்பில் ஒன்று சுற்றிட்டு இருக்கு இப்போ. அந்த ஆப்கி அதாலத்துன்னு ஒரு ஹிந்தி நிகழ்ச்சி இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் வந்து பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்களை எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க, முஸ்லீம்களை எங்கே பார்த்தாலும் கொல்றாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுன்னு அப்புறாங்க. இது ரொம்ப தாழ்ந்த ஒரு நிலைக்கு போயிட்டாங்க, செகண்ட் கிரேட் சிட்டிசனாக இங்கே உலகத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்குறேன். அவங்க சொல்கிறான், யார், பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த நிலை மாறணும் அப்படின்னா அது முஸ்லீம்கள் தான் முன் வரணும். ஏன்னா நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து கடுமையான முயற்சி எடுக்காத வரை எதுவும் வந்து உங்களுக்கு கிடைச்சிடாதுன்ட்டு. உங்களுக்கான அரசியல், உங்கள் மதத்தில் சொல்லப்பட்ட அரசியலை நீங்கள் கையில் எடுக்கணும். நான் பேசலைங்க, இஸ்ரார் அகமதோ இல்லை ஒரு மௌலானா மௌதூதியோ பேசல. உங்களுக்கான அரசியல் நீங்கள் எடுங்க, நீங்கள் ஏன் இந்த பாலிடிக்ஸ்க்கு வரீங்கிறாங்க. அவர் கேட்குறாரு, இவங்க என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸை ஜெயிக்க வச்சா நாங்கள் வந்து ஜெய் தப்பிச்சிடலாம், ராகுல பின்னாடி நம்ம ஒளிஞ்சிக்கலாம், மம்தா பானர்ஜி நம்மளை காப்பாற்றிடுவாங்க, நம்மளை வந்து இவங்க காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நடக்காது. உங்களுக்கு கற்றுத்தரப்பட்ட இஸ்லாமிய அரசியல் நீங்கள் கையில் எடுங்க பாருங்க, எல்லாரும் பயப்படுவாங்க. இதை சொல்கிறாரு. ஏன்னா அவர் வேர்ல்டு பொலிட்டிக்கல் அனலி அனட்டி அனலிட்டிக்ஸு அவருக்கு தெரியும். உலக வரலாறுனா என்ன, ரசூல்லாவுடைய ஆட்சினா என்ன, ரசூல்லாவுடைய போர்கள் என்ன, உமர்லியாவுடைய ஆட்சினா என்ன, உலகத்துக்கு நீதினா என்ன, முதல் முதல் அரசியல் சாசனம் என்ன, எல்லாம் அவங்களுக்கு தெரியும். என்ன அந்த அறிவாளிகளுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் அரசியல் கையில் எடுங்க பாருங்க, பிஜேபி வந்து பயந்துரும் அவர் சொல்கிறார். நீங்கள் நம்ம என்னங்கிறோம், மத ம மத சார்பின்மையை நம்ம வெல்லட்டும் மதச்சார்பின்மை. இப்போ ஒரு மாநாடு நடந்துச்சு, எஸ்டிபிஐ நடத்துனாங்க, வெல்லட்டு ஆ மதச்சார்பின்மையை பாதுகாப்போம். What is the meaning of மதச்சார்பின்மை? இஸ்லாம் இன்க்ளூடடா? ஆ நீங்கள் சொல்கிற மதச்சார்பின்மையில் இஸ்லாமும் வருமா? சொல்லுங்கள். பள்ளிவாசல் பள்ளிவாசலில் போர்டு, பள்ளிவாசலில் போர்டு, சுபானல்லா. மதச்சார்பின்மை. இப்போ மதச்சார்பின்மை, இப்போ தொழுகை போர்டு எடுத்துருங்க. ஏன் எந்த மதத்தை சார்ந்து பள்ளிவாசலில் போர்டு வச்சுருக்கீங்க? இல்லைன்னா மூணுமே வச்சுருங்க. தொழுகை இந்த ரூமில் தொழுகை, அது அதுதான் அல்லாஸ் பண்ணிட்டான் ஞானவாப்பியில். மதச்சார்பின்மை தானேப்பா வேணும், வாங்க ஞானவாப்பியில். மேல் ரூமில் தொழுகை நடக்குது, கீழ் ரூமில் பூஜை நடக்குது, மிடில் ரூமில் வேணால் ஒரு சர்ச்சை வச்சு கொடுத்துருவான், வந்துடுங்க. நீங்கள் நம்ம பசங்க தானே, மதச்சார்பின் தானே கேட்டீங்க, அதான் வாங்கிக்கிங்க.
மதச்சார்பின்மை இன்னைக்கு யார் பேசுகிறா? இந்துக்கள் பேசலை, அவங்க இந்து ராஷ்டிராவில் பேசுகிறாங்க. பேசுங்க, தாராளமாக அவங்கள பேச சொல்லுங்கள். இந்து ராஷ்டிரா நடைமுறைப்படுத்துங்க. நாங்கள் செகண்ட் கிரேடு சிட்டிசன் ஆகிறதுக்கு தயார். தாராளமாக எங்களுடைய சலுகைகளை பறிச்சிக்கங்க, எங்களுடைய வீடுகளை எடுத்துக்கங்க, எங்களுடைய கரண்ட் பில்களை கட்டு கரண்ட்டுகளை கட் பண்ணி விடுங்க, எங்கள் தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்து சகோதரர்கள் நல்லா வாழ வைங்க, போதும். பெட்ரோல் எங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுங்க, தப்பு இல்லை. அந்த சகோதரர்களுக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுங்க. அப்படி ஒரு நீங்கள் நல்ல நலம் நாடுங்க. நாங்கள் வேண்டாம்னுலாம் சொல்ல, அதுக்கெல்லாம் போராட மாட்டோம். ஏன்னா அதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். யாருக்கு லாஸு? இவங்களுக்கு தான் லாஸு. ஏன் நான் எயிட்டி பர்சன்ட் அவங்கள இருக்காங்க. பெட்ரோல் நூறுரூவானா நாங்கள் ஒரு நூ நூறு ஒருத்தன் நூறுரூவா கொடுத்து ஒரு நூறு லிட்டர் பெட்ரோல் வாங்கினோன்னா எண்பது லிட்டர் யார் காசு கொடுத்துருப்பா? முஸ்லீம் அல்லாதவர்கள். அவங்களுக்கு தான் பாக்கெட்லேருந்து தான் ஜாஸ்தியாக போயிடும். நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இந்துக்களுக்கு நலம் நாடக்கூடிய நல்ல அரசு, இந்துக்களுக்கு சலுகை கொடுங்க. இது மாதிரி கொடுத்து அரசு பதவி எல்லாத்துலேயும் உட்கார வைங்க. அப்போது ஒத்துக்கலாம், இந்து ராஷ்டிரா பரவாயில்லப்பா, இந்துக்களுக்கு நலம் நாடிச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம நமக்கான அரசியல் எடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். யார்? பிரசாந்த் கிஷோர். நம்ம இங்கேருந்து எங்கேயோ போயிட்டோம். இப்போ இங்கே மேட்ரு என்னன்னா, நம்ம ஆறு விஷயம் ஒருங்கிணைந்த பொருள் சொல்லக்கூடிய வார்த்தை ஜவாமியுல் கலீம். ரெண்டாவது, எதிரிகளுடைய உள்ளத்தில் என்னை பற்றிய அச்சம் ஊட்டப்பட்டிருக்கிறது. போர் செல்வங்கள் எனக்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. எனக்கு பூமி முழுவதும் சுத்தம் செய்வதற்காக தொழுமிடமாகவும் ஆக்கப்பட்டுள்ளது. நான் மனித இனம் முழுவதற்கும் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளேன். என்னோடு நபிமார்களின் வருகை முற்றுப்பெற்று விட்டது. இந்த ஆறு விஷயங்கள் எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது சப்ஜெக்ட்டுக்கு வருவோம், மெயின் சப்ஜெக்ட். அப்போது முத்தஷாபிஹாத்து குரான்லேயும் இருக்குது, ஹதீஸ்லேயும் இருக்குது. சில எக்ஸாம்பிளும் நம்ம என்ன பண்ணியாச்சு, காட்டியாச்சு. இப்போ இந்த இடத்துல இப்போ நம்ம இந்த தஜ்ஜாலுடைய அந்த ஃபித்னா இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு தனிப்பட்ட ஃபித்னா மட்டும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஃபித்னா அது கிடையாது. ஏன்னா அல்லாஹ் வந்து நீதியாளன். என்ன, ஒரு பேட்ச் வந்து நோகாமல் வாழ்ந்துட்டு போயிடும். என்ன கடைசியாக வர்ற ஒரு பேட்ச் வந்து கடுமையான, அதை எப்படின்னா அந்த சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பார்ட் டைமர்லாம் பவுலிங் போட்டு போயிடுவாங்க. கடைசியாக பும்ராவும் என்ன அந்த நூற்றறுபது ஸ்பீடில் பால் போடுற ஆட்கள் வந்து எனக்கா அது டேலண்டர் வந்து மாட்டிக்குவான். டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக புது பால் எடுத்து போட்டு மொகர மூஞ்சி மொகரெல்லாம் நடராஜன் பேசுவான் ஒரு இடத்துல, இதுக்கு போனார்ல ஆஸ்திரேலியாவுக்கு போய் விளாட போனான், மிச்சல் ஸ்டார்க் போட்டிங்களே அந்த பாலில் எப்படி இருந்துச்சுன்னா, போட்டது மட்டும்தான் தெரிஞ்சது, கண்ணுக்கே தெரியல பால் இப்படி பிச்சாயிடுச்சு, அவ்வளோதான், அது எங்கே போச்சுன்னே தெரியல, ரெண்டு பால் நின்னதே பெருசுன்னு. அந்த மாதிரி அப்போ ஒரு வரலாற்றில் பல பேட்ச்கள் வந்து தஜ்ஜாலை ஃபேஸ் பண்ணாமலே போயிடும். நம்ம கடைசியாக வந்து நாம் மட்டும் இழிச்சவாய் மாதிரி நபியும் இல்லாமல் ஒரு வழிகாட்டுதலும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு வந்து இவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டக்காரங்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு கடைசியாக நாம் வந்து மண்ணை கவ்விட்டு ஸோ நரகத்துக்கு போகிறதா? இது மாதிரி கிடையாது. அல்லாஹ் வந்து நீதியாளன். அப்போது அல்லாஹ்வுடைய சோதனை வந்து எல்லாருக்குமே சமமாக இருக்கும். ஆதம் நபியிலிருந்து கடைசி மனிதன் வரைக்கும் சமமான நீதியாளனாக அல்லாஹ்வுடைய ஃபித்னா சோதனை இருக்கும். இப்போ குரான் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவன்தான் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். உங்களில் யார் மிகச் சிறந்த செயல் புரியக்கூடியவர் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு. மேலும் அவன் வல்லமை மிக்கவனாகவும் பெரு